சென்னை மாநகரத்துக்கு புதுசா காவல் ஆணையரால பொறுப்பேற்று இருக்கிறேன் சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை எல்லா பணிகளையும் டிசி அண்ணா மவுண்டா ஜேசி டிராபிக் ஜேசி சவுத்து அடிஷனல் கமிஷனர் அடிஷனல் நார்த் சென்னை சிட்டி எனக்கு புதிதில்லை சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்து இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் இந்த ரவுடியஸை கண்ட்ரோல் பண்ணுறது அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸ் கனவெஞ்சு கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமை இப்போ நீங்கள் கேளுங்க சார் இப்போ சிட்டி போலீஸ் கமிஷனர் போஸ்ட்டு போஸ்ட் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஏற்கனவே நீங்கள் வந்து எல்லாருக்குமே சிறப்பாக செயல்பட்டு இந்த போஸ்ட் வரணுன்றது எல்லா போலீஸ் ஆஃபீஸர்ஸோட ஆசையாக இருக்கும்

வாட் ஆர் ஐடி ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்ஸ் தான் சேர்த்து பட் என்னன்னா எ எலெனோ வந்து கம்ப்ரீட்லி வந்து டெய்லியர் அப்படின்ற மலையான விஷயங்கள்லாம் அப்போஷனத்தோட தொடர்ச்சியாக சொல்லி இருந்தீங்க இதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போறீங்க வாட் வாட்டாரு இல்லை இப் யூ யூ வாட் யூ டு தி ஸ்பெசிஃபிக்னால் சட்டம் உலருந்து சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்கிறது ஸ்பெசிக்கலாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கணும் இல்லையா எப்பயுமே இது காலங்காலமாக குற்றம் நடந்துட்டு தான் இருக்கும் அதை தடுத்துட்டு தான் இருக்கிறோம் ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும்பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல கொட்ட கொலைவெயல் கம்மியாக தான் நடந்தது அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய அந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை அதை பண்ணுவோம்

இல்ல ஒரு திட்டம் குடுக்குறதுனால ஒரு புரோஜெக்ட் கிடையாதுங்க ரெகுலர் போலீசிங் ப்ரொபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும் போலீஸ் அதிகாரிகளும் சரி காவல அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை பண்ண பண்ணக்கூடிய ப்ரொபஷனல் போலீஸ் மாங்க அது ரெகுலரா பண்ணாலே

அடுத்து குற்றங்களை தடுக்கணும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கணும் ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரியற மாதிரி வகையில சொல்லி கொடுக்கணும் இதுதான் போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அடிஷனல் கமிஷனர் இருந்ததுனால சொல்றேன் போக்குவரத்து சிக்கல்கள் கொஞ்சம் இருக்குது அதையும் சரி செய்வேன்